மத்தேயு 24:32 முதல் 34. அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளை எல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். ரொம்ப அழகா இருக்குது. ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வாசல் அருகே அவர் வந்துட்டார் அப்படின்றதுக்கு அடையாளம் இயேசு என்ன சொன்னார்னா, நீங்க அத்தி மரம் துளிர் விடுகிறத நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் இயேசுவின் வருகை ரொம்ப பக்கத்துல வந்துருச்சுன்னு சொல்லி. இந்த அத்தி மரம் என்றால் என்ன? அத்தி மரம் துளிர் விடுதல் என்றால் என்ன? அத்தி மரம் இஸ்ரவேல் தேசத்திற்கு அடையாளமா இருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்திற்கு அடையாளமா இருக்கிறது. யாருமே இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அதிசயம் என்னவென்றால் இஸ்ரவேல். இந்த இஸ்ரவேல் தேசத்தை நாம் கண்ணோக்கி பார்க்கும் பொழுது நான் விளக்குகிறேன் இதை பற்றி. இயேசு கிறிஸ்துவின் வருகை அவர் சொன்னது போல அத்திமரம் துளிர் விட்டு விட்டது என்பதற்கு அடையாளமா இருக்கும். இஸ்ரவேல் என்கிற தேசம் மறுபடியும் ஸ்தாபிக்கப்படுவது. நல்லா கவனிங்க, இந்த 32ஆம் மத்தேயு 24:32, அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளைகள் தோன்றி துளிர் விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளை எல்லாம் நீங்கள் காணும் போது அவர் சமீபமாய் வாசலில் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒளிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசனம். அது அர்த்தம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் என்கிற தேசம் உருவாக்கப்பட்ட அந்த காலத்தில் பிறந்த சந்ததி அழிந்து போவதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்கும். இது ரொம்ப பயங்கரமான ஒரு தீர்க்க தரிசனம். இது இந்த காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிற சந்ததி இயேசுவின் வருகைக்கு ரொம்ப நெருக்கமாயிருச்சுன்னு அர்த்தம். அவர் சொன்னார், இந்த சந்ததி அழியறதுக்கு முன்னால அழிவு வராது. இந்த சந்ததி இந்த காரியங்களை காணும் பொழுது, அத்திமரம் துளிர் விடுறதை காணும் போது அந்த சந்ததி ஆண்டவருடைய வருகைக்கு ரொம்ப நெருங்கிருச்சுன்னு அர்த்தம் என்று ஆண்டவர் சொன்னார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. கவனியுங்கள், இதே மத்தேயு 21ஆம் அதிகாரத்துல 18 முதல் 19 வசனங்கள்ல இயேசுவானவர் ஒரு அத்தி மரத்தை கண்டார். அவருக்கு ரொம்ப பசி. எருசலேம் நகரத்து பக்கத்துல வரும்போது ரொம்ப பசி உண்டான பொழுது அவர் என்ன செய்தார்னா, ஒரு அத்தி மரத்தை பார்த்தார். அதற்கு போய் அதுல இலைகள் அன்றி வேறு ஒன்றையும் காணாமல், இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவுது என்று சொன்னார். உடனே அந்த அத்தி மரம் என்ன செய்தது? பட்டு போயிற்று. பாருங்க, இது ஒரு தீர்க்க தரிசனத்தின் அடையாளம். நீங்க யோசிக்கலாம், நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட, பாஸ்டர் ஏன் பாஸ்டர் ஒரு அத்தி மரத்துல கனி இல்லை உடனே சபிச்சுட்டாரே, அது சரியா? ஆண்டவர் சும்மா சபிக்கல, அங்க எத்தனையோ மரங்கள் இருந்திருக்கும், ஆனா ஏன் அந்த அத்தி மரத்தை சபித்தார் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்பட போகும் மிகப்பெரிய அழிவை குறித்து ஆண்டவர் கொடுத்த ஒரு தீர்க்க தரிசனம் அது.
ஆண்டவருடைய சுவிசேஷம் அவர்களிடத்திலே வந்தும், இயேசுவானவர் தங்களுக்கு இரட்சகராக பிறந்தும் இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஜனம் அது. அதே எருசலேமை பார்த்து ஆண்டவர் அழுதார். எருசலேமே, எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை தன்னுடைய சிறகுகளின் கீழ் அடைத்து சேர்த்துக் கொள்ளும் வண்ணம் உன்னை நான் சேர்த்துக் கொள்ள எத்தனையோ முறை நான் ஆசையா இருந்தேன், உனக்கும் மனம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால இப்பொழுது உன் வீடு உனக்கு பாழாய் விடப்படும். இந்த வசனத்தை உருவகமாக தான் ஆண்டவர் அந்த அத்தி மரத்தை பார்த்து சபிச்சு இனிமே நீ கனி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். வேதம் சொல்ல அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த அத்திமரம் முழுவதுமாக பட்டு போய் கிடந்தது. இது அர்த்தம் என்ன? இயேசு எருசலேமின் மேல் வரப்போகும் மிகப்பெரிய அழிவை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்னார். அவர் சொன்னபடியே 70ஆம் ஆண்டு, இயேசு பிறந்த பின் 70ஆம் ஆண்டு இஸ்ரவேல் நகரம், சாரி எருசலேம் நகரம் முழுவதுமாக தீக்கிரையாக்கப்பட்டது. ஏரோது கட்டின தேவாலயம் அக்கினினால் எரிக்கப்பட்டது. ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு அந்த பட்டணம் முழுவதும் நாசமாக்கப்பட்டது. அந்த ஆலயம் நொறுக்கப்பட்டது. ஆண்டவர் சொன்னார், இந்த ஸ்திரீகள் தங்களை இயேசுவை பார்த்து அழுது கொண்டு வருகிற சிலுவை சுமக்கும்போது சொன்னாரு, எனக்காக அழாதீங்க, உங்களுக்காகவும் அழுங்கன்னாரு. அது ஒரு காரணத்தோடு சொன்னார். ஏனென்றால் அவர் தன்னுடைய பாடுகள் அல்ல, இனி இந்த ஜனத்திற்கு வரப்போகும் சாபம், இவர்களுக்கு ஏற்பட போகும் அழிவை இயேசு பார்த்து அதை சொன்னார். நான் ரட்சகராக உங்ககிட்ட வந்தேன், என்ன நீங்க சிலுவையில் அறைஞ்சீங்க, அதனுடைய விளைவை உங்க சந்ததியில் நீங்க பாப்பீங்க. அப்படியே நடந்தது. என்ன தெரியுமா? அதை தொடர்ந்து வந்த டைட்டஸ் என்று சொல்லுகிற ஒரு பெரிய ராயன், ரோம ராயன், அவன் என்ன செய்தான் தெரியுமா? எருசலேமிலே இடமே இல்லை என்று சொல்லத்தக்கதாக எருசலேம் வீதிகள் எல்லாம் சிலுவையை நட்டி யூதர்களை சிலுவையிலே அறைந்தான். பயங்கரமான கொடுமை செய்தான். கிட்டத்தட்ட 100ஆம் 120ஆம் ஆண்டுக்குள்ளே இஸ்ரவேல் என்கிற ஒரு நாடே இல்லை, நாட்டை அழித்தான். அந்த நாட்டுக்கு பாலஸ்தீனா என்று பெயர் வைத்தான். இந்த பாலஸ்தீனா என்கிற பெயருடைய பின்னணி எங்கிருந்து வருகிறது என்றால், இஸ்ரவேலிற்கு ஆரம்பத்திலிருந்து எதிரிகளாக இருந்த பெலிஸ்தியர், அந்த பிலிஸ்டைன் அப்படின்ற வேர்ட் லத்தீன்ல பாலஸ்தீனா என்பது, அந்த பெயரை இஸ்ரவேலுக்கு அவன் வைத்தான். இந்த நாட்டை சூறையாடி அந்த ஜனங்களை உலகத்தினுடைய 4 திசைகளுக்கும் விரட்டி அடித்தான். வேதத்திலே கூட அதை வாசிக்கிறோம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் என்று அப்போஸ்தலர்களை வாசிக்கிறோம். இஸ்ரவேல் என்னும் ஒரு நாடே இல்லாமல், யூதர்கள் என்றால் யார் என்றே தெரியாமல் எல்லா நாடுகளுக்கும் சிதறடிப்பு பல முறை நடந்தது. அதற்காக ஆண்டவர் சொன்னார், இந்த சபித்த இந்த அத்திமரம் யாரும் நினைக்காத அளவில் ஆச்சரியப்படத்தக்க விதமாக அவருடைய கண்களுக்கு முன்பாக பட்டு போனது. அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இயேசுவை பார்த்து சொன்னாங்க, இந்த மதில்களை பார்த்தீர்களா? இந்த தேவாலயத்தை பார்த்தீரா? இது எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், இடித்து போடுங்க, 3 நாள் நான் திருப்ப எழுப்புவேனாரு. ஒவ்வொரு கல்லு இடிக்கப்படும். அது எப்படி இடிக்கப்படும்? இவ்வளவு பெரிய ஆலயம் இடிக்கப்படுமா? இத்தனை ஆண்டுகளானதை இடிக்கப்படுமா? யாருமே எதிர்பார்க்கல. இஸ்ரவேல்ங்கிற நாடு என்று ஒன்று இல்லாமலே போகும் என்று யாரும் நினைக்கல. ஆனா ஆண்டவர் கொடுத்த வார்த்தை அப்படியே நடந்தது. இஸ்ரவேல் நொறுக்கப்பட்டது, நாடு இழந்து அவர்கள் அடுத்த 1900 ஆண்டுகள் 1900 years இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசமே இல்லை. ஆனால் கர்த்தர் வாக்கு பண்ணினார், என்னுடைய வருகைக்கு முன்பாக நான் சபித்த இந்த அத்தி மரம் மீண்டும் துளிர்க்கும். அது துளிர்க்கிற போது நீங்க ஒண்ணு கண்டுபிடிங்க, நான் திரும்ப வரப்போறேன், நான் வாசல் அருகே வந்துட்டேன். 1948ஆம் ஆண்டு யாரும் நினையாத வேளையிலே மிக அதிசயமாக இஸ்ரவேல் என்னும் நாடு மே மாதம் 14ஆம் தேதி மறுபடியும் நிறுவப்பட்டது. ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு பிறகு. இது இன்றைக்கு வரைக்கும் சரித்திர வல்லுநர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு நாடே இல்லைங்க, 2000 வருஷம் அத்தனை பேரும் நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. நாடே கிடையாது. 2000 வருஷமா எந்த ஆட்சியும் நடக்கல, எல்லா சத்துருக்கள் தான் உள்ள இருந்தாங்க. தேசத்தின் பேரே மாற்றப்பட்டது. ஆனா 1948ஆம் ஆண்டு அன்றைக்கு இஸ்ரவேல் என்கிற தேசம் மறுபடியும் துளிர்த்தது. இது என்ன அடையாளம் தெரியுமா? நம்முடைய ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாகிவிட்டது. So the first sign in Israel, அந்த நாடு உருவான கதை, மறுபடியும் ஸ்தாபிக்கப்பட்ட தேசம்.